சண்டே வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னு காளான் தேடி சுத்திட்டு இருக்கும் போது இங்க வந்து நொங்கு வித்துட்டு இருந்தாங்க. நொங்கு வந்து ஒரு கண்ணு 10 ரூபா. நொங்கு பிடிக்குமா?
உங்க விட அதுல தண்ணி ஒண்ணு பதனி இனிப்பா ஒண்ணு வரும் கொடுப்பாங்கல்ல, அது சூப்பரா இருக்கும்.
நொங்கு சாப்பிடறதுனால பெனிஃபிட் என்ன ஜிவி?
உடம்புக்கு குளிர்ச்சி, அவ்வளவுதான் தெரியும்.
ஆனா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். நொங்கு காளான் வாங்க வந்தோம். காளான் வாங்கிட்டு இப்ப நொங்கு வாங்கிட்டு போறோம். 6 வந்து இப்ப சாப்பிட வாங்கியாச்சு. நாளைக்கு வெட்டி சாப்பிடறதுக்கு 2 வாங்கியாச்சு. நம்ம 10 வாங்கினதுனால நமக்கு ஒரு காய் ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு? நல்லா இனிப்பா இருக்கா?
சூப்பரா இருக்கு. மேல இருக்கிற தோல் கசக்கும், ஆனா இதுல கசக்கல.
யூஸ்ஃபுல்லா கசக்கும், ஆனா நல்லது. இங்க பாருங்க, காலையில சாப்பிட காளான் வாங்கலான்னு வந்தோம். கிட்டத்தட்ட 1 மணி நேரமா சுத்திட்டு இருக்கோம். காளான் எங்கேயுமே கிடைக்கல. இப்ப வந்து காய்கறி வாங்கிட்டு கிளம்பலான்ட்டு, காய்கறிங்கிற பாருங்க, இது பேர் என்ன? ஃப்ரூட்ஸ். ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு இப்ப கிளம்புறோம். காளான் கிடைக்குமா இல்லையான்னு தெரியல, பாப்போம்.
ஆமா, ஃப்ரூட்ஸ் தவிர மீதி இது காளான் தவிர மீதி எல்லாமே வாங்கியாச்சு. நொங்கு, மாதுளம்பழம், ஆரஞ்சுன்னு. காளானே கிடைக்கல.
வெளியில வந்தாலே 500 ரூபா செலவாயிரும். அதனாலதான் வீட்டை விட்டு வெளியிலேயே வரதில்ல நாங்க.
இன்னும் கோத்தா பழம் வாங்கணும்.
ஆமா, சரி போலாமா?
இப்ப காளானை தேடி ஒரு பயணத்துல பள்ளிப்பாளையம் வந்தோம். பள்ளிப்பாளையத்துல இல்ல, அடுத்து இப்ப ஈரோடு போயிட்டு இருக்கோம். கண்டிப்பா காளான் வாங்கிட்டு தான் போகணும். கறி மட்டும் சாப்பிடவே கூடாது.
ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே அந்த நாக்கு வந்து விண்ணு விண்ணுன்னு எதேதும் காரமா சாப்பிடணும்னு எதிர்பார்க்கும். சோ அப்ப வந்து இந்த மாதிரி காளானை கொஞ்சம் வாயில போட்டு மனசை வந்து ஆசுவாசப்படுத்திக்கலைன்னா அப்புறம் இதாகி போயிடும்.
முன்னாடி பாத்து.
அதனாலதான் வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்கோம். வாய்க்கால் பாரு, செம்மையா இருக்கு.
இந்த வாய்க்கால்ல குளிச்சிருக்கியா நீ?
குளிச்சதெல்லாம் இல்ல, ஆனா போகும்போது வரும்போதெல்லாம் பாத்துட்டு பாத்துட்டு போவேன்.
பள்ளிப்பாளையம் தான் நீங்க குளிச்சது இல்லையா?
இது என்ன பள்ளி வளையமா? இது வந்து ஈரோடு.
ஈரோடு இல்ல, பள்ளிப்பாளையம் தாண்டி கருங்கல் பாளையம்.
இது ஈரோடு பாலத்தை தாண்டிட்டாலே அது ஈரோடு தான். இங்க பாருங்க, குளிக்கிறதுக்கு படிக்கட்டுலாம் கட்டி விட்டு சூப்பரா இருக்கு. அந்த ஒரு நாள் குளிக்கணும்.
சண்டே காலையில இருக்கிற மார்க்கெட்டு. இந்த இடத்துல துணி வந்து கொஞ்சம் விலை சீப்பா கம்மியா கிடைக்கும். நாங்க இன்னும் வாங்கினது இல்ல. வந்தீங்கன்னா காலையில ஞாயிற்றுக்கிழமை காலையில வந்து பாருங்க ஈரோட்ல. காலை வாங்க எவ்வளவுதான் வர தெரிஞ்ச எங்களுக்கு காசு எடுத்துட்டு வர தெரியல. போன்ல இருந்தா பே பண்ணோம்.
வந்தது எல்லாமே அந்த ஃப்ரூட்ஸ் வாங்குறதுக்கே எல்லாம் சரியா போச்சு.
காளான் வாங்காம இங்க இறங்கியாச்சு.
ஆக்சுவலா இந்த கடைக்கு எப்ப ஈரோடு சைடு வந்தாலுமே இந்த கடையில கரும்பால் குடிக்காம போவே மாட்டோம். கரும்பால் குடிச்சிட்டு போகணும் வந்தாச்சு. வாங்க.
ஆமா, சூப்பரா இருக்கும். 10 ரூபாய்க்கு செம்ம டேஸ்டா இருக்கும். இங்க வந்து கரும்பு இந்த மாதிரி சீவி வச்சிருக்காங்கல்ல, அதனாலதான் அதிகமா கூட்டமா இருக்கு.
ஆமா ஆமா, டேஸ்ட் நல்லா இருக்கு.
மேல தோல் சீவி பண்றதுனால
ஆனா இந்த கடையை ஒட்டியே கிட்டத்தட்ட என்ன 3 கடை இருக்கு. ஆனா எங்கேயுமே போகாம இங்க ஒண்ணுதான் போறாங்க.
அங்கேயுமே சேல்ஸ் ஆகாது. எக்ஸாம்பிளுக்கு ஆப்போசிட்ல ஒரு கடை இருக்கு பாருங்க, அங்க போகவே மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்ல.
இதுக்கு மேல வீடியோ பாக்குற ஈரோடு மக்கள் இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இங்கேயும் ஒரு நாளைக்கு அங்கேயும் மாத்தி மாத்தி குடிங்க.
நீங்களும் அப்படிதான் குடிக்கணும்.
நான் இனிமேல் அப்படி பண்றேன். சரி உக்காரு போலாம்.
அதனால அங்கேயும் தேடி வந்தாச்சு.
1.50 அம்மா.
கலர் இதா இருக்கு, 40 போட்டுக்கலாம் பாருங்க.
கேட்பாங்க காளான் வாங்கல.
காளான் ஆக்சுவலா அது வந்து ஒரு 2 நாள் பழைய காளானு. எங்க அம்மா வந்து அது 30 ரூபாய்க்கு 2 நாளைக்கு முன்னாடி வாங்கினது.
ஆமா, கருப்பு கருப்பா இருந்துச்சு.
இப்போ வந்து அது 50 ரூபாயாமா. அதனால சரி வேற கடை தேடலான்ட்டு வேற கடைக்கு வந்தாச்சு.
இல்ல இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால சரி நாட்டு மருந்து கடைக்கு நம்ம பிளான் பண்ணாமையே பள்ளிப்பாளையத்துல இருந்து ஈரோடு வரைக்கும் வந்தாச்சு ஒரு காளானுக்காக. வந்துட்டு இப்ப நாட்டு மருந்து கடையில வாங்கலாம்னு பார்த்தா நாட்டு மருந்து கடை ஞாயிற்றுக்கிழமை லீவு. சரி பொடி வாங்குற இன்னொரு நாட்டு மருந்து கடை பார்த்தா அதுவும் லீவா இருக்கு.
பேசாம ஒரு ஐடியா இருக்கு ஜிவி, முட்டைக்கோஸ் வாங்கிக்கலாம். முட்டைக்கோஸை இதுல கார்ன்ஃபிளவர் மாவுல முக்கி எண்ணெயில பொரிச்சோம்னா காளானா மாறிடும். அதை போட்டு காளான் குழம்பு வச்சிடலாம். ரோட்டு கடையெல்லாம் காளான் ஃப்ரை அப்படிதான் செய்வாங்க.
50 ரூபா ஒரு பாக்கெட் காளான் கொடுத்து வாங்கினா என்ன
50 ரூபாய்க்கு நல்ல காளானா இருந்தா வாங்கலாம் ஜிவி. அது பழைய காலம். அவங்களே வந்து இன்னொரு அரை மணி நேரத்துல தூக்கி தான் போடுவாங்க. 50 ரூபாய்க்கு ஆளை வச்சு விற்கிறாங்க.
இப்படி தூக்கி போடுற வந்தா 10 ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருப்பாங்கல்ல.
அவங்களுக்கு சண்டே டிமாண்டுன்னு தெரிஞ்சுதான் அவங்க அப்படி பண்றாங்க. வியாபாரியா விவசாயியா இருந்தா கொடுத்துருவாங்க, வியாபாரிங்க தான் இந்த மாதிரி டிமாண்ட் பண்றாங்க.
என்னமோ ஒண்ணு. ஆனா கண்ணில் பார்த்து வாங்கல, அதுக்காக தானே இவ்வளவு தூரம் வந்தோம்.
எங்கெங்கேயோ சுத்தணும். இப்ப கடைசியா வந்து தெளிவு வாங்கியாச்சு. ஜிவி போகும்போதே கேட்டா தெளிவு எங்கேயாச்சும் இருந்தா வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு. ஃபைனலா வந்து தெளிவு கிடைச்சிருச்சு. எப்படி இருக்கு? கண்ணு போகுது ஐப்ரோ வரைக்கும். நல்லா இருக்கா? ஸோ வெறுமனே குடிச்சா 25, அதுல நொங்கு கலந்து குடிச்சா 50. நல்ல ஃப்ரெஷ்ஷான தெளிவாட்டிக்குது. இப்பதான் இறக்கியிருக்காங்க. அதுல அந்த சுண்ணாம்பு டேஸ்ட் நாக்குக்கு ஏறுது. புதுசா இருந்தா மட்டும்தான் அந்த சுண்ணாம்பு டேஸ்ட் தெரியும். இது வந்து ஃப்ரெஷ்.
ஆமா, நாக்குல ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்டா இருக்கு, நல்லா இருக்கு.
வெத்தலை வந்து சுண்ணாம்பு கலந்து சாப்பிட்ட உடனே அந்த சுண்ணாம்பு டேஸ்ட் நாக்குல தெரியல, சேம் அதே மாதிரி. இது எப்ப காலையில இருக்கணுதாங்கண்ணா?
ஆமா.
ஓகே, நல்லா இருக்குங்கண்ணா, சூப்பரா இருக்கு.
வெற்றிகரமா பள்ளிப்பாளையம் கருங்கல் பாளையம் எல்லாம் சுத்தி கடைசியா ஈரோடு போய் வாங்கிட்டு வந்தாச்சு. ஆனா காளான் வாங்கல.
என்ன வாங்கிட்டு வந்தோம்?
பாருங்க,
போனது எதுவுமே வாங்கல.
இங்க ஏற்கனவே உங்ககிட்ட காமிச்சதுதான் நொங்கு பழங்கள், இது மட்டும் தான் வாங்கியிருக்கோம். கடைசியில வாங்கல. இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் என் பள்ளிப்பாளையத்தை தாண்டி கூட இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு நான் போனதில்லை.
ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன? Sunday dress. ம்,
ஈரோடுக்கு இப்படி போயிருக்கேன் ஃபர்ஸ்ட் டைம் லைஃப்லயே.
அப்படிலாம் கிடையாது. எல்லா ஊரும் நம்ம ஊர் தான், எப்படி வேணா போகலாம். நான் தான் பாருங்க டவுசரோட தான் சுத்திட்டு இருக்கேன்.
நீங்க எப்படி வேணாலும் சுத்துவீங்க. இதுல இருக்கிற ஒரு நொங்கு பீஸ் வந்து 10 ரூபா, 10 ரூபா உள்ள இருக்கிற ஒண்ணு.
20 ரூபா. ம் ம்
மொத்தமா 3 வாங்கினா 30 ரூபா. ஆனா இப்படி வாங்கிட்டு வந்துட்டோம்னா ஒண்ணு 20 ரூபா. நம்மகிட்டே அருவாள் இருக்கு, அதனால வெட்டி சாப்பிட்டுக்கலாம் நாளைக்கு காலையில.
அவங்க வெட்டின மாதிரிலாம் நம்மளாம் வெட்ட முடியாது.
அப்படி இல்லை எப்படியோ நோண்டி அறுத்து அறுத்து எப்படியாவது பண்ணி சாப்பிடுவான்.
மேலே சீவிக்கலாம், அவ்வளோதான்.
உள்ள வலிச்சு வலிச்சு சாப்பிடுவான் ஸ்பூன் வச்சு.
The next day.
காலை வணக்கம்.
காலை வணக்கம்,
கை கொடு கை கொடு. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எங்க காலை நேரமாகவே வந்துருச்சிட்டியா?
6 மணிக்கு எழுந்திரிச்சேன், மணி 7 ஆயிடுச்சுல, 1 மணி நேரம் தான் இருக்கு.
ம்,
படிச்சுட்டு இருக்கேன். சரி வாசப்பட்டி கோலம் போட்டு கோயில் கிளம்பலாம். இன்னைக்கு தமிழ் புத்தாண்டுல.
சரி ஓகே, டக்கு டக்குன்னு ரெடி ஆகணும். ஓகே, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வரோம் வெயிலுக்கு முன்னாடியே.
ஓகே ஓகே ஓகே. ஆமா, வெயில் தாங்க முடியல, சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம்.
இந்த சாரீ தான் கட்ட போகிற கோயிலுக்கு, புது சாரீ. நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் போனோம்ல, அங்கே வாங்கினது.
ஆஃபர் எடுத்து வச்சு
ஆஃபரில் எடுத்தது. ஆனால் 700 ரூவா.
700 ரூவாயா?
இது ஒரிஜினல் விலை 1200 ரூவான்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆஃபரில் 720 ரூபா. இது வந்துட்டு இப்போ வர சாரீ மாதிரி இல்லையாம்மா, கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நல்ல சாரீ, பழைய காலத்து நல்ல சாரீ.
பழைய டிசைனு.
அதனால் 700 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க, கம்மி பண்ணுறது கிடையாது. நாங்கள் இதில் என்னென்னா நூல் நூலாக வருது, ஃபால்ஸ் வச்சு தைக்கணும்.
அது கீழே பார்டர் வந்து இன்னும் சரியாகவே கட் பண்ணலை அவங்க. இந்த இங்கே பாருங்க.
இது வந்து எக்ஸ்ட்ரா வார்ப் ஃபிகரிங் வெஃப்ட் ஃபிகரிங்பாங்கல்ல அது.
ம்.
சரி, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஓகே.
போகலான்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு உட்காந்து ஃபோன் நோண்டிட்டு இருக்கிறது.
வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்கேன்.
வீடியோவா?
ஆமாம்.
ஓகே. நானும் குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு சாரீ கட்டிட்டேன். இப்போ வந்து சிம்பிளாக ஒரு ஹேர் ஸ்டைல் போட்டு தோடு மட்டும் மாற்றிட்டு பொட்டு வச்சுட்டு கிளம்பலாம். கிளம்பலாமா? போகும்போதே சாப்பிட்டு போயிடலாம்ப்பா, பசிக்குது.
வீடியோ எனக்கு எனக்கும் பயங்கரமாக பிடிக்குது.
நான் காலைல 5 மணிக்கு எந்திரிச்சு போகலான்னு பார்த்தா மணி இங்கேயே 8 ஆயிடுச்சு. சரி, நான் போய் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன், கிளம்பலாம். இப்போ வந்து சாரீ கட்டியிருக்கனால ஒரு ஜிம்கி தோடு மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும். கோயிலுக்கு வந்து நெக்லஸ்ஸு ஆரம்லாம் போட்டு போனால் அந்த அளவுக்கு ரொம்ப கிராண்டாக தெரியும். சிம்பிளாக போடுறது தான் எப்போவுமே நல்லாயிருக்கும். நான் வந்து தோடு மட்டும் தான் இப்போ மாற்றிக்க போகிறேன். நான் இந்த ஜிம்கி தோடு வந்துட்டு லலிதா ஜுவல்லரியில் வாங்கினது. குட்டியாக தான் இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்காது. ஏன்னா நம்ம அவ்வளோ பெருசாக போட்டாலும் ரொம்ப சீன் போடுற மாதிரியோ இல்லை கிராண்டாக தெரியும்னு எனக்கு ஒரு நினப்பு. அதனால் நான் வாங்கும் போதே வந்து சின்னதாக தான் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த தோடு மாற்றிக்கலாம். என்னானாலும் இந்த தோடை வந்துட்டு மாற்றவே மாட்டேன். அதாவது இந்த தோடை கொடுத்துட்டு புது தோடு வாங்குறது, இது மேலேயே இன்னும் கொஞ்சம் காசு போட்டு இன்னும் கொஞ்சம் பெரிய தோடு வாங்குறது, அதை மட்டும் நான் பண்ணவே மாட்டேன். ஏன்னா வந்து இது அம்மா அப்பா நான் எல்லாம் போய் வாங்கினது, அம்மா அப்பா கூட போய் சேர்ந்து வாங்கினது, அவங்க வாங்கி கொடுத்தது. அதனால் இது சென்டிமெண்ட்டாக எப்போயுமே கூடவே இருக்கும். இதை நான் மாற்றவே மாட்டேன். எப்படி என்னோடய கோல்டு மெடல் வந்துட்டு நான் எதுவுமே பண்ணாமல் அப்படியே கடைசி வரைக்கும் வச்சுருப்பேனோ அதே மாதிரி இந்த தோடும் அப்படியே வச்சுருப்பேன். ஏன்னா அவங்க கொடுத்தது அவங்க ஞாபகமாக அப்படியே இருக்கட்டும். மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரிங்கு, இது வந்துட்டு இதுவுமே இது எங்கள் அப்பாவோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அப்புறமா வந்து தோடு, அவங்களோட தோடை வச்சு போட்டு வாங்கினது. ஸோ நாங்களே கொஞ்சம் இது வந்து ஒரு அரை பவுன் பக்கம் வரும். ஆனால் இதுவுமே அப்பா அம்மா கூட போய் வாங்கினது. இதெல்லாம் விவரம் தெரியாதப்ப வாங்கினது. அப்போயே டிசைன் இப்படி பார்த்து வாங்கிட்டேன். இப்போயும் எனக்கு இது பிடிச்சதா இருக்குது. இது ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த தோடு எப்படி மாற்ற மாட்டேனோ அதே மாதிரி இந்த ரிங்குமே மாற்ற மாட்டேன். கடைசி வரைக்கும் கூடவே வச்சுருப்பேன். பத்தலைனாலும் அப்படியே ஒரு பொட்டியில் போட்டு வச்சுருப்பேன். மற்றபடி இதை நான் உருக்கி வேறு ஒரு டிசைன் பண்ணுறேன்னு பண்ணவே மாட்டேன். இந்த தோடு போட்டதுக்கப்புறம் தான் ஒரு கம்ப்ளீட்டான லுக் கிடைக்கிது. இது வரைக்கும் சின்ன தோடு போட்டிருந்தேன். ஆனால் இது போட்டதுக்கப்புறமா எனக்கே பிடிச்சிருக்கு. ஆனால் எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, ஹேர் ஸ்டைல் மாற்றுங்க மாற்றுங்க, ஹேர் ஸ்டைல் மாற்று நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தங்கச்சிங்களும் சொல்கிறீங்க, நிறைய அக்காங்களுமே சொல்கிறீங்க. ஆனால் எனக்கு எந்த ஹேர் ஸ்டைல் போடுறதுனே தெரியல. டக்குன்னு வெளியே கிளம்புறமா ஒரு கிளிப் எடுத்து கீழே பின்னாடி ஒரு கிளிப் போட்டுட்டு கிளம்புறது, அவ்வளோதான். அதுதான் ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. வேறு எந்த ஹேர் ஸ்டைல் போட்டாலும் நமக்கு வேறு முன்னாடி இங்கே முடி கம்மியாக இருக்குது, வேறு எது போட்டாலுமே முன்னாடி சொட்டை தெரியும். அதனால் அதை நான் போடுறதில்ல.
வேறு எந்த ஹேர் ஸ்டைல் போட்டாலுமே முன்னாடி இங்கே முடி கம்மியாக இருக்குது, அது போட்டால் அசிங்கமாக தெரியும். அதனால் வேறு எதுவும் போடுறதில்ல. இதுவே கொஞ்சம் நல்லா தான் நீட்டாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் பார்க்குறவங்களுக்கு ஒரே மாதிரி லுக் பார்த்து பார்த்து போர் அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் எல்லோரும் சொல்கிறீங்க. தோடு போடும்போது எப்பயுமே பெட்டு மேலே உட்காந்து போடணும், இல்லைன்னா கீழே உட்காந்து போடணும். திருகாணி வேறு ஏதாவது தொலைஞ்சு போச்சுன்னா தேடி எடுக்கிறது கஷ்டமாயிரும். நிறைய பேர்த்த பார்த்து அந்த அனுபவத்தில் தான் நானும் தோடு போடும்போது பெட்டு மேலே உட்காந்துக்குவேன், இல்லைன்னா தரையில் உட்காந்துக்குவேன். உட்காந்து தோடு போடுவேன். ஏன்னா கீழே விழுந்தாலும் நம்ம மடியிலே விழுந்துரும், எடுத்துக்கலாம். தோடு போட்டாச்சு. சிம்பிளாக தலை சீவி பொட்டு வச்சுட்டு கிளம்பலாம். டைம் ஆயிடுச்சு. இன்னும் கோயிலுக்கு போகணும். அதுக்கு முன்னாடி ரொம்ப பசிக்குது, சாப்பிட்ணும். சாப்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு ரிட்டன் வந்து நான் என்ன எக்ஸாம் கொஞ்சம் படிக்கணும். அது எப்போ படிக்கிறேன்னு தெரியல. அப்படியே போயிட்டே இருக்குது. எக்ஸாமில் ரிசல்ட் வருமானு தெரியல. ஒர்க்கும் போயிட்டுருக்கு, குக்கிங்கும் போயிட்டுருக்கு. சில சமயம் வந்துட்டு கோயிலுக்கு போகிறதும் நடக்குது. எல்லாமே நடக்கிறதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏதாவது ஒன்றாச்சும் சக்ஸஸ் ஆகுமானா அதுவும் தெரியல. நிறைய பேர் வந்துட்டு கேட்பீங்க, என்ன இந்த தோடு இந்த மோதிரம் இது மட்டும் தான் அம்மா அப்பா ஞாபகமாக வச்சுக்குவே, அம்மா அப்பா கொடுத்தாங்களான்னு கேட்பீங்க. அப்படி இல்லை. வந்து இப்போ லலிதா ஜுவல்லரியில் பார்த்தீங்கன்னா தனவந்தனம்னு ஒரு திட்டம் இருக்குது. அதில் வந்து நம்ம பழைய நகையை வந்து கொடுத்தோம்னா ஒரு வருஷம் கழிச்சு புது நகையை வாங்கிக்கலாம். செய்கூலி சேதாரம் இல்லாமல் எந்த காசும் கட்டாமல் புதுசாக வாங்கிக்கலாம். அதனால் அந்த மாதிரி அது கொடுத்துருக்கேன், அது மாற்றிட்டேன். ஆனால் இந்த இது இது இந்த அந்த தாலி செயின் இதெல்லாம் எதுவும் மாற்ற மாட்டேன். இதெல்லாம் அவங்க ஞாபகமாக அம்மா அப்பா கொடுத்த ஞாபகமாக அப்படியே வச்சுருப்பேன். யாரும் பொண்ணுங்க ரெடி ஆகிறதுக்கு தான் 1 மணி நேரம் ஆகுங்கிறது. ஆனால் நான் ரெடி ஆகிட்டேன். நீங்கள் என்ன ரெடி ஆகி?
கண்ணாடி விட்டீங்கன்னா தானே ஒரு மணி நேரம் கண்ணாடி முன்னாடி இருந்தா.
அது கண்ணாடி விடுறாங்க விடலைலாம் விஷயம் கிடையாது. நான் ரெடி ஆகிட்டேன், நீ என்ன ரெடியாகவே இல்லை.
வா போலாம், வா போலாம், வா கண்ணாடி வா.
போகலாம், நான் ரெடி ஆகிட்டேன். பாரு, குங்குமம் போட்டு எல்லாம் வச்சாச்சு, அவ்வளோதான், கிளம்பலாம்.
கண்ணாடி முன்னாடி ஒரு மணி நேரம் நின்றுட்டு இருந்தா பசங்க எப்படி ரெடியா வருது?
நான் நைட்டே சாரிக்கு ப்ளீட் எடுத்துட்டேன்னா டைம் ஆகாது.
வா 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 வா, டைம். எதுக்கு ஷாலு?
வெயில் அடிக்கும்ல நல்லா, வரும்போது போகும்போது இருக்காது, வரும்போது சுள்ளுன்னு வெயில் அடிக்கும். அதுக்காக போகலாமா?
சரி சரி, டக்குன்னு வா, கிளம்புவோம். ம், போட்டுக்கிறேன்.
நீ ஹெல்மெட்டு
பாருங்க, பசி தாங்கலை. ஸோ அதனால் சாப்பிட்டு போயிடலான்ட்டு ஹோட்டலுக்கு வந்துட்டோம். நான் வந்து ஒரு செட்டை பூரி, ஜீவிதா வந்து 2 இட்லி 2 சாம்பார். 5 மணிக்கு கிளம்பலான்னு பார்த்தோம். இங்கேயே 9:30 மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே எங்கே ஸ்டாப்புமே இல்லை, ஸ்ட்ரைட்டாக கோயில் தான். இப்போ வந்து 2 இட்லி 2 பூரி 3 தோசை எல்லாம் சாப்பிட்டோம். வெறும் 90 ரூபா தான் ஆச்சு. அவரும் நிரம்பிச்சு, வவுரும் நிறைஞ்சிருச்சு, மனசும் நிறைஞ்சிருச்சு.
நிறைவா சாப்பிட்டாச்சு.
ரெகுலர் கடை எங்களுக்கு இது. ஸோ இப்போ கிளம்புறது தான். போலாமா?
போகலாம்.
ம், ஆமாம்.
அடுத்த கோயிலில் தான் பார்ப்போம். கோயிலில் தான் பார்க்குறேன்னு சொன்னோம். ஆனால் கடைசியில் பெட்ரோல் இல்லாமல் பெட்ரோல் போட்டு கிளம்பிடலாம். வீட்டிலேருந்து கிளம்பும்போதே பெட்ரோல் போட்டுடணும்.
வீட்டில் என்ன பெட்ரோல் வச்சிருக்கோம்? வீட்டிலேருந்து கிளம்பும்போதே பெட்ரோல் போடணுங்கிற.
சரி, இப்போ போட்டுடலாம்.
வீட்டுக்கு பக்கத்தில் எங்கே பெட்ரோல் பங்க் இருக்கோ அங்கே தான் போட முடியும்.
இது வீட்டு தூரத்தில் தானே இருக்கு.
அதுக்குன்னா வீட்டுக்கு பக்கத்து வீட்லேயே பெட்ரோல் இது வைக்க முடியும். எங்கே வைப்பாங்களோ அங்கே தான் போய் அடிக்க முடியும்.
அப்பா மாற்றி மாற்றி பேசாதீங்கப்பா. எல்லாரும் ஏதாவது கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்க, டிஷர்ட்டோட கழுத்து பகுதியை மூஞ்சிக்கிட்ட போட்டுக்கிட்டு என்ன ஒரு இன்னோவேஷன். யார் இப்படி யோசிப்பாங்க?
எல்லாமே வெயிலுக்கு இதான் கரெக்டாக இருக்கும். வா போலாம்.
பரவாயில்ல, ஹெல்மெட் எடுத்து போட்டுக்கோ, போகலாம்.
இங்கே பாருங்க, கோயிலுக்கு போகிறதுக்குள்ளே வந்து தெளிவு குடிக்கணும்னு மேடமுக்கு ஆசை வந்துருச்சு. ஸோ அதனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ குடிச்சிடலான்ட்டு சொல்லிட்டு பார்க்கிங்கை போட்டாச்சு.
திரும்பி கிளம்பும் போது ஒரு பாட்டில் ஒன்று வாங்கிட்டு போகலாம். கோயில் போயிட்டு வரும்போது.
ம் எவ்வளோங்கண்ணா?
6 பீஸ் 50.
பரவாயில்லையே. நாம் நேற்று வந்து ஒரு பீஸு 10 ரூபாய்க்கு வாங்கினோம்.
அது தனியாக வாங்கிக்கலாம்.
ம் இந்த கோயிலோட தேர் தான் வந்து திருவாரூர் கோயில் தேரை விட சிறந்த தேர் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஒவ்வொரு கோயிலுக்கு ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அது மாதிரி இந்த கோயிலே சிறப்பு வாய்ந்த கோயில்.
அவ்வளோதான், கோயில் வந்தாச்சு. பயங்கர கூட்டமாக நிறைய வண்டியே நிற்குது, போய் பார்க்கலாம்.
கோயிலுக்கு வந்துட்டு சாமிக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கியாச்சு.
ஆமாம், ஃபர்ஸ்ட் வந்துட்டு சேரீ கட்டினா பூ வைக்க சொல்லியிருக்கீங்க, ஒரு அக்கா சொன்னாங்க.
போமா.
அதனால பூ வாங்கியாச்சு. பூ என்ன 50 ரூபா சொல்கிறாங்க, அவ்வளோ விலை அதிகமாக இருக்கு.
இந்த மாதிரி ஸ்பெஷல் டே எல்லாம் அப்படிதான்.
அப்படியா?
100 ரூபா பூ முழம்.
சரி, விளக்கு போட விளக்கும் அப்புறம் எலுமிச்சை பழமும் வாங்கியாச்சு. இது சாமி கிட்ட வச்சு வாங்கி வீட்டில் கட்டணுமா?
வீட்டில் கட்டணும், ஜூஸ் போட்டு குடிக்கணும்.
அப்படியா?
இங்கே பாருங்க, நான் வந்து வருஷ வருஷம் கோயிலுக்கு வருவேன். ஆனால் இந்த அளவுக்கு கூட்டம் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
அப்படியா?
சரியான கூட்டம் பாருங்க. எல்லா கோயிலும் இப்போதான் வந்து ஜெகஜோதியா இருக்கு. உள்ள கோவிலுக்குள்ள இன்னும் பயங்கர கூட்டம். டெய்லி இங்கே வந்து மதியானம் ஆனால் இங்கே வந்து ஃப்ரீ சாப்பாடு இருக்கு.
டெய்லியும் பரவாயில்லையே,
டெய்லியுமே இருக்கு. கவர்மெண்ட் கோயில் எல்லா கோயில்லையுமே சாப்பாடு போடுவாங்க.
கவர்மெண்ட் கோயில் அது.
ஆமா.
சரிவா, உள்ள சாமி கும்பிட்டு விளக்கு போட்டு வந்துடலாம். அப்புறமா கோயிலில் போய் சுற்றி பார்க்கலாம். சாமி கும்பிட்டு வந்துட்டு தயிரோட சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கும் 2 பார்சல் வாங்கியாச்சு, முறுக்கும் வாங்கியாச்சு. இப்போ வந்து வெயில் அவ்வளோ தூரம் போய் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், அவ்வளோ வெயிலாக இருக்குங்க.
சரி சரி போலாமா?
ம்
மணி 9:30 மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்பணும். இப்போ வந்து கரெக்டாக மணி வந்து 12:30 மணி. எப்படியும் வீட்டுக்கு போகிறதுக்கு வந்துட்டு எப்படியும் குறைஞ்சபட்சம் 1:30லேருந்து 2 மணி ஆயிரும். ஸோ வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
ஃபைனலாக கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் வெயில்ல அலையோ அலையோ அலைஞ்சு போச்சு.
பயங்கர வெயில், வெயில் தாங்க முடியல. இங்க பாருங்க, அதுக்காக தான் வந்து பதநீர் 1 லிட்டர் பாட்டில் வாங்கியாச்சு.
அது பதனியா தெலுங்கு
தெலுங்கு பதநீர் எல்லாம் ஒண்ணு தானே?
தெரியலையே. இந்த வீடியோ வந்து 2 நாளாக நாங்கள் எடுத்தது எல்லாமே ஒரே வீடியோவாக உங்களுக்கு நான் கொடுத்துருக்கோம்.
காலையில வீடியோ.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருந்திருக்கும், இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும்.
ஆமாம். ஸோ நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு வந்துட்டு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அப்படி பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்?
இந்த வருஷம் வந்துட்டு நீங்கள் நினச்சது எல்லாமே நல்லபடியாக சந்தோஷமாக நடக்கும். இந்த வருஷம் அமோகமாக இருக்கும்.
ஸோ அதெல்லாம் நடக்கணும்னா நம்ம சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
Tata, bye bye, see you.
அப்பா பாப்பா.